ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக மீன் எப்படி ரொம்ப சுத்தமாக நல்லா கிளியராக கண்ணாடி மாதிரி எப்படி மீன் கழுவுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம மீன் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அது அந்த ரத்தத்தோடு பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு இதாக இருக்கும். அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம எப்படி எடுத்து சுத்தம் பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் எப்படி மீன் கழுவுவீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். நான் வந்து எப்போதுமே இந்த மெத்தடில் தாங்க மீன் கழுவுவேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கவர்லேருந்து ஓப்பன் பண்ண உடனே நம்ம தண்ணி ஊற்றி அலசி எடுக்கக்கூடாது. அது உள்ளே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து க்ளீன் பண்ணிட்டு தாங்க நம்ம அடுத்து தண்ணி ஊற்றியே மீனை கழுவ ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நான் மீனில் இருக்க அந்த கண் பகுதி எல்லாத்தையுமே எடுத்துருவேன். இந்த மாதிரி நம்ம பின்னாடி சைடு விட்டு கையை விட்டு எடுத்தோம் அப்படின்னா மீனோட கண் நமக்கு ஈஸியாக வந்துருங்க. அதை எடுத்துட்டோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீன் இந்த மாதிரி கை விட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கண் ஈஸியாக வந்துடும். ஸோ அது உள்ளே இருக்க டஸ்ட்டு இந்த மாதிரி அந்த ரத்தம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாத்தையும் எடுத்து கையிலே கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா தண்ணி விட்டு கழுவும் போது நமக்கு அலசுறப்ப அந்த மீதம் இருக்க அந்த டஸ்ட்டெல்லாம் ஈஸியாக நமக்கு கிளியர் ஆயிரும். இந்த மாதிரி ரொம்பவே நீட்டாக நம்ம மீனை சுத்தம் பண்ணோன்னா தாங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்மெல் இல்லாமல், அதே சமயம் நம்ம அந்த தேவையில்லாததெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க அந்த டஸ்ட்டை எடுக்காமல் செஞ்சிட்டோம் அப்படின்னா குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். ஸோ எப்போதும் மீன் சுத்தம் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்பவே சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உள்ளுக்குள்ளே எப்போதுமே இந்த மாதிரி அழுக்கெல்லாம் நமக்கு நிறையா இருக்கும். அதோட டஸ்ட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம நல்லா கைவிட்டு சுத்தம் பண்ணிடணும். பாருங்கள், நமக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா கழுவுறதுக்கு உங்களுக்கு தண்ணி ஊற்றி கழுவும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. எந்த அளவுக்கு கழுவுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் இருக்குங்க. அந்த டஸ்ட்டோடு போடும்போது நமக்கு குழம்பு கசப்பு இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு மீன் கழுவுறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல கெட்டியான மீனாக பார்த்து எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் எத்தனை டைம் நம்ம சுத்தமாக கழுவும் போதுமே அந்த மீன் பார்த்திங்கன்னா உதிராமல் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் மீனை ஒரு 5லேருந்து 6 தடவை மேலேயே நான் கழுவுறேன். ஆனாலும் மீனை நம்ம கடைசியாக கழுவுற வரைக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மீன் உதிராதுங்க. சில மீன் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஃபோர்ஸாக விட்டு கழுவும் போதே மீன் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். ஸோ அந்த மீன் வந்து பழைய மீனாக இருக்கும். கொல கொலப்பாக இருக்குது அப்படின்னா அது பழைய மீனாக இருக்கும். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா டேம் மீன், ஜிலேபி மீன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த மீன் ரொம்ப மற்ற மீனை காட்டிலும் இந்த மீன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் கழுவுனாலுமே இந்த மீன் நல்லா வெறப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மீன் தான் நமக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ எந்த மீன் சாப்பிட்டாலும் இந்த ஜிலேபி மீன் மாதிரி டேஸ்ட்டு எதுலேயுமே இருக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் பக்கமும் கிடச்சா நீங்கள் இந்த மீன் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு, ரொம்ப சூப்பராக இருக்கும். முள்ளுமே அதிகமாக இருக்காது. குழந்தைங்க சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்ற மாதிரி பீஸாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எடுத்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். அதிகமான முள் இருக்குன்ற பயம் இருக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ சுத்தம் பண்ண பிறகு நம்ம தண்ணியில் ஊற்றி நல்லா அலசிக்கலாம். அதை நீங்கள் உங்களுக்கு வெளியே வச்சு சுத்தம் பண்ணுற மாதிரி இட வசதி இருக்குது அப்படின்னா நல்லா கல்லில் தேய்ச்சி சுத்தம் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வெளியே வச்சு சுத்தம் பண்ணாமல் சிங்க்லேயே தாங்க சுத்தம் பண்ணுறேன். மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சு தான் சுத்தம் பண்ணுவோம். ஸோ அதே மெத்தட்லேயே நான் இன்றைக்கி சொல்கிறேங்க. சிங்க்லேயே நம்ம லேசாக தேய்க்கிறனாலும் தேய்க்கலாம். அது நமக்கு வலுவலுன்னு தான் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா கையிலே இந்த மாதிரி மீன் எடுத்து கையிலே நம்ம கட்டை விரல் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலராக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஈஸியாகவே போயிருங்க. நம்ம தண்ணியில் விட்டு எடுத்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணும்போது ஈஸியாக போயிடும். பாருங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அது மேலே இருக்க டஸ்ட்டு எதாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியுது பாருங்கள். நான் சுத்தம் பண்ணும்போது அந்த கலரை நமக்கு ரொம்ப இது கஷ்டமாலாம் இருக்காது, செய்யும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே ஈஸியாக நீங்கள் சுத்தம் பண்ணிடலாம். பட் ஆனால் இந்த அளவுக்கு நம்ம ரொம்ப டீப் க்ளீன் பண்ணும்போது ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க கண்டிப்பாக மீன் எடுத்து சுத்தம் பண்ணும்போது. மீன் எடுக்கிறோம் அப்படின்னாலே நம்ம அதை கழுவி எடுத்துட்டோம்னாலே ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அதனால் அதை கழுவுறது சுத்தம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் எடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம அந்த ப்ளட்டோடு அந்த தண்ணி இதாகுதுன்னு நம்ம கடைசியாக சுத்தம் பண்ணி எடுக்கும்போது அந்த தண்ணி எவ்வளோ ஒரு கிளியராக போகுதுன்னு பாருங்கள்.
நம்ம ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா கழுவிட்டோம். இப்போ அந்த தண்ணி நான் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக விடுறேன்னு பாருங்கள். தண்ணி விடும்போதுமே அந்த மீன் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு போகாமல் நல்ல கெட்டியான மீனாக இருக்கிறது தாங்க நமக்கு டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் 2 நாள் 3 நாள் ஆனாலுமே மசால் தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுங்கும் போது எடுத்து குழந்தைங்களுக்கு பொரித்து கொடுக்கலாம். அதே குழம்பு வச்சோன்னாலுமே இது சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு நம்ம 5-6 தடவை கழுவிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா கல் உப்பு போட்டு நம்ம கழுவும் போது மீன் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு ஆயிருங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம நல்லா டஸ்ட்டெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு ஒரு 4-5 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு மீனில் லேசான முள் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம குலுக்கி விட்டோம் அப்படின்னா அது எல்லா பக்கமுமே அந்த உப்பு நல்லா கலந்து நமக்கு நல்லா மீன் சுத்தமாக கழுவி வந்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம மீன் நல்லா கல் உப்பு போட்டுட்டு நல்லா கழுவுன பிறகு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா சூப்பராக கழுவி எடுத்துட்டோங்க. இப்போ தான் நமக்கு மீன் குழம்போ வறுவலோ செய்யும் போது அந்த ஸ்மெல்லும் அதிகமாக இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் கழுவி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாகவே உங்களுக்கு மீனோட சாப்பிடும்போது அந்த ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும்னு சிலர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் கண்டிப்பாகவே இருக்காது. நல்ல ஒரு மீன் வாசத்தோட சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்மெல் இருக்காது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக மீன் கழுவி எடுத்துகிட்டு செஞ்சு பாருங்கள் ஒரு டைம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம உப்பு போட்டு கழுவின பிறகுமே நான் ஒரு 2-3 தடவை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே நம்ம ஃபஸ்ட் டைம் கழுவுனதுக்கும் இப்போ கழுவுனதுக்கும் வித்தியாசம் தெரியும். தண்ணியில் எவ்வளோ தூரம் நம்ம வேகமாக தண்ணி விட்டாலும் அந்த ப்ளட்டெல்லாம் எல்லாமே நல்லா சுத்தமாகி தண்ணி எவ்வளோ நீட்டாக போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி சுத்தமாக மீன் கழுவி எடுத்து செஞ்சோன்னா தான் நமக்குமே மீன் குழம்பு வறுவல் செய்யும் போது திருப்தியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி மெத்தடில் மீன் கழுவுங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்மெல்லும் நமக்கு இல்லாமல் இருக்கும். எல்லாருமே பிரியமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கழுவி செய்யும்போது மீன் ஸ்மெல் இல்லை அப்படின்னா ரொம்ப மீனே பிடிக்காதவங்க கூட மீன் சாப்பிடுவாங்கங்க கண்டிப்பான முறையில். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நான் எல்லா இதுவுமே பீசஸுமே உங்களுக்கு காட்டுறேன். இது தலை பகுதியையும் நம்ம நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். Okay friends, bye.